சிவகங்கை மாவட்டத்தில் பெறப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வைகை ஆற்றுக்குள் சென்றது எப்படி என அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சிவபிரகாஷ். சிவபிரகாஷ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் பெறப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வைகை ஆற்றுக்குள் சென்றது எப்படி என்று அண்ணாமலை தற்போது கேள்வி எழுப்பியிருப்பதற்கான காரணம், அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பெறப்பட்ட மனுக்களானது வைகை ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக கிடைக்கக்கூடிய அந்த வீடியோவை பதிவு செய்துதான் அண்ணாமலை தற்போது இப்படி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வைத்து இருக்கிறார்.
சிவகங்கை மாவட்டத்தில் பெறப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் வைகை ஆற்றுக்குள் சென்றது எப்படி என அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கவர்ச்சியான பெயர்களுடன் திட்டத்தை ஆரம்பித்தால் மட்டும் போதுமா என அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்களின் வரிப்பணம் மூலம் வீண் விளம்பரங்களில் மட்டும்தான் திமுக அரசு கவனம் செலுத்துவதாக அவர் கூறியிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் மனுக்களின் நிலைமை என்ன என்பது சிவகங்கை வைகை ஆற்றை பார்த்தாலே தெரிவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். விவரங்களை எமது செய்தியாளர் சிவபிரகாஷ் தொடர்ந்து வழங்கிட கேட்கலாம்.
வணக்கம். அந்த வைகை ஆற்றிலிருந்து மீட்கப்பட்ட அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட அந்த புகார் மனுக்கள் வைகை ஆற்றுக்கு சென்றது எப்படி என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியது மட்டுமல்லாமல் அந்த திட்டங்களின் மூலமாக கவர்ச்சியான பெயர்கள் வைத்து இது போல திட்டங்களில் புகார் மனுக்கள் பெறப்படுகின்றன. ஆனால் அவை முறையான நடவடிக்கைகள் எடுக்காமல் இப்படி வீசப்படுகின்றன என்றும், கடந்த நான்கு ஆண்டுகளில் இது போல கொடுக்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாத ஒரு சூழ்நிலையில் இப்படி குறிப்பிட்ட கவர்ச்சியான பெயர் வைத்து ஆரம்பிக்கப்படும் மனுக்கள் கூட இந்த நிலைமையா என்றும் அண்ணாமலை தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.